அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்சு பாக்ஸ் ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சாதம். இதுக்கு தொட்டுக்கிட்ட வந்து உங்களுக்கு பட்டாணி போட்டு குருமா வச்சா நல்லாயிருக்கும். சரி, ஓகே, நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு வாணலியை வந்து அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். நீங்கள் நெய்யோ கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ இதில் உபயோகிக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் ஊற்றா ஊற்றினா தான் உங்களுக்கு அந்த தேங்காய் கூட அந்த வாசமும் ஒரு வித்தியாசமாக தெரியாது, அதோடு கலந்துருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டு முதல்ல நம்ம வறுத்து எடுக்கணும். முந்திரி பருப்பு கருகாமல் பார்த்துக்கணும். கருகிட்டுனா லேசாக கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கருகாமல் பார்த்துக்கணும். இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே சட்டியில் வந்து எண்ணெய் பா மிச்சம் இருக்கும், அதில் வந்து கடலை பருப்பை நம்ம வறுத்தெடுக்கணும்.
வரேன் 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 வரேன்.
கடலை பருப்பு இதையுமே கருக விட்டுறக்கூடாது. பல்லுக்கு பழமாட்டிருக்கும்படி நீங்கள் வந்து பல்ல பட்டால் கடுக்குன்னு கடித்து போ கடிப்படக்கூடிய அளவுக்கு வறுக்கணும். கண்டிப்பாக கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு முக்கால் வேக்காடு வந்த பிறகு நம்ம உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். உளுந்தம்பருப்பு
சவுண்டு வராதுல்ல என்ன காயம் போடணும்.
கூடயே வந்து காஞ்ச வத்தல் மிளகா, கடுகு இதுகளை சேர்த்துக்கணும். இதில் எதுவுமே கரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் சேர்த்துக்கணும்.
தாளிப்பு கரிஞ்சு போயிடும் வரல நான் வந்தா.
கூடயே கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கண்டிப்பாக கருவேப்பிலை மட்டும் போதும். நீங்கள் வந்து மல்லியோ புதினாவோ சேர்த்துடாதீங்க.
அது ரப்பர் மாதிரி இருக்கும்.
அந்த தேங்காய் சாதத்துக்குள்ள சுவை மணமே மாறிடும். கருவேப்பிலை மட்டும்தான் சேர்க்கணும் இதில்.
ஆமா.
இதுக்கு முன்னாலே நம்ம தேங்காவை திருவி வச்சுருக்கணும். ஒரு அரை முறி தேங்காய் கொஞ்சம் பொடிசாட்டி பூ பூவாக திருவி வச்சுக்கணும்.
அதையுமே அதுவும் இது கூட சேர்ந்து வறுத்துக்கணும். கண்டிப்பாக கரியாமல் பார்த்துக்கணும். கரிஞ்சால் உங்களுக்கு வந்து சாதத்துக்கு தன்மையே மாறிடும்.
வத்தல் போட்டு
வெந்தும் வேகாமலும் முக்கால் வேக வேக்காட்டில் வந்து தேங்காய் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு நம்ம உபயோகிக்கக்கூடிய சாதம் வந்து பச்சரிசி சாதம். பச்சரிசி சாதத்தை லேசாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கணும். உதிரி உதிரியாக வேக வைக்கணும், குழையாமல் பார்த்துக்கணும். லேசாக உப்பு இதில் வேணாலும் உங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடலாம்.
வறுத்து தான் வச்சிருக்கேன்.
நான் சாதத்தில் கண்டிப்பாக உப்பு போட்டு தான் நீங்கள் சாதம் ரெடி பண்ணியிருக்கணும். தேங்காய் ஓரளவு வெந்த உடனே நம்ம சாதத்தை சேர்க்குறோம். உதிரி உதிரியாக வடித்த தே பச்சரிசி சாதம் தான்
கெட்டுன்னு கொண்டு வர
சேர்த்து எல்லாமே எல்லா இடமுமே நல்லா படும்படியாக நம்ம வந்து கலந்து விடணும். அப்போ போட்டு சும்மா மசிக்கக்கூடாது, மசிஞ்சிடக்கூடாது. சோறு வித விதையாட்டு இருந்தால் தான் ஓரளவு தேங்காய் சாதம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் கலந்து விட்டு நீங்கள் வந்து பட்டாணி குருமா, உருளைக்கிழங்கு குருமாவோ இல்லை மட்டனோ சிக்கனோ கூட இதுக்கு நல்ல காம்பினேஷன் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுள்ளுன்னு எதுனாலும் வைங்க. இந்த கலந்து விட்டாச்சு, தேங்காய் சாதம் ரெடி ஆகிட்டு. இன்ஸ்டன்ட் தேங்காய் சாதம் ரெடி. நன்றி.
டேஸ்ட்டு குறவு, உப்பு குறவாக இருக்கணும்.